உலக isai methai இளையராஜாவினுடைய லண்டன் பயணம். இதற்கு முன்னாடி அவர் வந்து லண்டனுக்கு பல முறை பயணம் பண்ணியிருக்கிறாரு, பல இசை நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறார். ஆனால் இந்த மொமெண்ட் வந்து ரொம்ப சிறப்பானது. என்னென்னா, Symphony இசையை அமைப்பதற்காக ஒரு அங்கே போகிறாரு. அங்கே ஒரு ஒரு அரங்கத்தில் அதை செய்கிறாரு. பலர் வந்து அதை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. பல வெளிநாட்டு இசைக்கருவி விற்பனர்கள்லாம் அங்கே வந்து அவருக்காக வாசிக்க போகிறாங்க. இளையராஜாவினுடைய நோட்ஸில் அவங்க அந்த சிம்பொனியை வாசிக்க போவது ஒரு உலக சாதனையாக பார்க்கப்படுது. எப்போவுமே இப்படிப்பட்ட உலக சாதனைகளை நாம் மதிக்கிறதே கிடையாது. ஒரு தனிப்பட்ட இளையராஜாவை பற்றி எப்படி ஒரு பார்வை இங்கே இருக்கோ, ilayaraaja வந்து கொஞ்சம் கோபக்காரர், அவர் மனதில் நினைத்ததை பட்டுன்னு பேசிடக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறதுனாலேயே இளையராஜாவை வந்து பல பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. நான் கூட பண்ணியிருக்கேன். இளையராஜாவினுடைய சில தனிப்பட்ட செயல்களை நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். ஆனால் isaignani ilayaraaja அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஒரு கடவுளின் ஒரு அவதாரமாக தான் இன்றைக்கி லட்சக்கணக்கான ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கும் அதில் வந்து ஒரு மாற்று கருத்தே இல்லை. ஒரு யானையை போட்டு மூடுற பள்ளமாக இருந்தால் கூட ஒரு இளையராஜாவினுடைய பாட்டை போட்டு நிரப்பிடலாம். அப்படி வந்து ஒரு அற்புதமான isai methai நம்ம நாட்டில், நம்ம மாநிலத்தில், நம்ம ஊரில் பிறந்ததுங்கிறது வந்து நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு பெரிய வரம். ஆனால் இதை பல பேர் உணர்வதில்லை. ஒரு இசைக்கலைஞர் அவர் ஏதோ சினிமாவுக்கு பாட்டு போட்டார், அவர் எதுக்கு இப்படி கொண்டாடுறீங்க அப்படின்லாம் பல பேர் பேசலாம். அதற்கு காரணம் என்னென்னா, ilayaraaja அங்கங்கே காட்டுகிற இன்னொரு முகம். அதை வந்து நம்ம வந்து அதை அதை சரின்னு சொல்கிறதா தவறுன்னு சொல்கிறதான்னு தெரியல. ஏன்னா எல்லாரும் மனிதர்கள் தானே. நூறு சதவீத நல்லவர்களும் கிடையாது, நூறு சதவீத கெட்டவர்களும் கிடையாது. ஆனால் அவர்களுக்குள் இருக்கிற அந்த மாபெரும் திறமையை கொண்டாடுவது ஒவ்வொரு தமிழனின் கடமை அல்லவா? ஸோ அதை வந்து இங்கே பல பேர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கங்கிறது தான் நேற்று நான் அந்த ப்ரெஸ் மீட்டில் பார்த்த விஷயம். இப்போ பத்திரிகையாளர்கள் பல பேர் அங்கே இருக்காங்க. நான் இப்போ இன்றைக்கி வர்ற நிறைய தம்பிகள் வந்து ilayaraaja பெரியவராக, ஒரு கானா பாட்டு பாடுற ஒரு பெரியவரானா கானா பாட்டு பாடுற யாரோ ஒருத்தர் பேரை சொல்லி அதுதாங்க சூப்பர் அப்படின்லாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்காங்க. அவர்களில் சில பேர் பத்திரிகையாளர்களாகவும் மாறிட்டாங்கங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய வருத்தம். அப்படி சிலர் வந்து அங்கே போய் இளையராஜாவிடம் எழுப்பிய கேள்வி இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப அநாகரிகமானது, அசிங்கமானது. அதில் வந்து ஒருத்தர் கேட்குறாரு, இசையமைப்பாளர் தேவா வந்து தன்னுடைய பாடல்களை பயன்படுத்திங்க, ராயல்ட்டி வேண்டான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு கேட்குறாரு. கேள்வி சரியானது தான், ஆனால் கேட்கப்பட்ட இடமும் நேரமும் தான் தவறானது. ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு வரலாற்று சாதனையை பண்ணுவதற்காக ஒருத்தர் இங்கேருந்து போகும்பொழுது அவருடைய மனதை நோகடிப்பது மாதிரி இந்த கேள்வியை தவிர்த்திருக்கலாங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் ilayaraaja வந்து அது ரொம்ப அழகாக கடந்து போனார். நிஜமாக வேறொரு சந்தர்ப்பத்தில் உள்ள இளையராஜான்னா டக்குன்னு உழுந்து பிடுங்கியிருப்பார்.
ஆனால் அவர் வந்து ஒரு நல்ல மூடில் கிளம்புனார். ஸோ அதனால் வந்து என்கிட்ட வந்து இந்த கேள்வியெல்லாம் கேட்காதீங்க, இந்த நேரத்தில் கேட்க வேண்டிய கேள்வியாது அப்படின்லாம் சொல்லிவிட்டு அவர் என்னை வாழ்த்தி அனுப்புங்க, நீங்கள் தான் நான் அப்படின்னு அவர் சொல்கிறார். நீங்கள் தான் நான்னா இங்கே இருக்கிற ஊடகத்தை சார்ந்தவர்கள் இல்லை, அந்த ஊடகங்கள் படம் பிடிக்கிற இந்த தமிழ்நாட்டை சொல்கிறார் அவர். நீங்கள் தான் நான், உங்களுக்காக தான் நான் அங்கே போகிறேன், உங்களாக போகிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இதை விட ஒரு வார்த்தையை எப்படி சொல்ல முடியும்? அப்போது நாம் வந்து எல்லாரும் இந்த சந்தர்ப்பத்தில் அவரை வாழ்த்துவது தான் சரியாக இருக்கும். இளையராஜாவுக்கும் தேவாவுக்கும் தனிப்பட்ட முறையில் சில கருத்து மோதல்கள் இருக்குது, சில எரிச்சல்கள்லாம் இருக்குது. அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ரஜினி கமல் மாதிரியான பெரிய நடிகர்கள் அன்னைக்கு தேவாவை தேடி போனது தேவா மீது ஒரு பெரும் கோபத்தை இளையராஜாவுக்கு ஏற்படுத்துச்சு. ஆக்சுவலாக அவர் கோபப்பட வேண்டியவர்கள் ரஜினியும் கமலும் தான். அன்னைக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் பிடிவாதமாக இல்லைங்க ilayaraaja தாங்க மியூசிக் போடணும், நீங்கள் தேவாட்ட போகாதீங்கன்னு சொல்லியிருந்தா இயக்குநர்களே போயிருக்க போகிறதில்லை. ஆனால் கோபப்பட வேண்டியது யாரிடம்னு தெரியாமல் ஒரு தேவாட்ட கோபப்பட்டுக்கிட்டு இருக்காரு. பல்லாண்டுகளாக அது தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன சம்பவங்களில் சில சம்பவங்களை சொல்லலாம். தன்னை பார்த்தா கடவுளை பார்த்த மாதிரி அப்படின்னு நினைத்து வருகிறவர்களை கூட அவர் சில நேரங்களில் அலட்சியப்படுத்தியிருக்கிறார். ஒன்றும் இல்லை, ஒரு பேராசிரியர் அவங்க வந்து இளையராஜாவினுடைய வாழ்க்கை வரலாறை புது கவிதையில் எழுதி எடுத்துகிட்டு போனாங்க. அதாவது பிரிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அவங்க கையால் எழுதி வச்சுருப்பாங்கல்ல, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பக்கங்களுக்கானது. அந்த நோட்டையே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அவங்க. அவங்க வந்து ஐயா நீங்கள் வந்து இதுக்கு அணிந்துரை தரணும் அப்படின்னு என்னது இது அப்படின்னு கேட்டிருக்காரு. ஐயா உங்கள் வாழ்க்கை வரலாறை நான் புது கவிதையில் எழுதியிருக்கேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. என் வாழ்க்கையே வரலாறு தானம்மா, இது எதுக்கு நீ வந்து உட்காந்து எழுதிட்டு இருக்க, கொடு அப்படின்னு வாங்கி இப்படி ஓரமாக போட்டார். போ வேணாம், நீ ஒன்றும் பண்ண வேணாம், கிளம்பு அப்படின்ட்டார். அந்த மாதிரி பெரிய அதிர்ச்சி. ஏன்னா இந்த புது கவிதையை அவங்க கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வந்து அப்படியே மெனக்கட்டு எழுதி எடுத்துகிட்டு வந்தவங்க அதை ஒரு நொடியில் சிதைச்சு அனுப்பிச்சிட்டாரு. சரிம்மா போயிட்டு போ எழுதிக்கோ அப்படின்னு சொன்னால் அந்த அம்மா அடைகிற மகிழ்ச்சிங்கிறது வேறு. என்னால் அணிந்துரை தர முடியாதும்மா, யாராவது என்னோடு பணியாற்றி யார்ட்டையாவது நீ அணிந்துரை வாங்கிக்க, இல்லைன்னா நல்ல கவிஞர்கள் இப்போ பழனி பாரதி மாதிரி முத்துலிங்கம் மாதிரி அற்புதமான கவிஞர்கள்லாம் இருக்காங்க, நீங்கள் அவங்கள்ட்ட போய் ஒரு அணிந்துரை கேட்டால் அவங்க கொடுக்க போகிறாங்க, நீங்கள் வாங்கிட்டு போயிருங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். பட் இது வேணாமான்னு தூக்கி போட்டார். இன்னொரு சம்பவம், ஒரு ஒளிப்பதிவாளர், தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான ஒரு ஒளிப்பதிவாளர், அவர் வந்து இளையராஜாவினுடைய தீவிர ரசிகர். அவர் இளையராஜாவை பற்றி ஒரு புத்தகம் எழுதி இதே மாதிரி ஒரு அப்படியே பிரமாதமாக வடிவமைக்கப்பட்ட ஒரு புத்தகம், அதை கொண்டு போய் இளையராஜாட்ட கொடுத்தோன்னே ஏன் ஏன் வெட்டி வேலை பண்ணுற அப்படின்னு தூக்கி போட்டார். ஸோ இதுதான் வந்து ilayaraaja. இதற்காகவெல்லாம் ilayaraaja மீது அவங்க சம்மந்தப்பட்ட ரெண்டு பேருமே கோச்சிக்கல. என்னென்னா அவர் வந்து இப்போ இந்த நெருப்பை தொட்டா மாதிரி தான், நெருப்பை தொட்டால் சுடும், ஆனால் நெருப்பு இல்லாமல் நம்ம வாழ முடியாதுல்ல. அப்படி தான் ilayaraaja. இளையராஜாவினுடைய பாடல்கள் இல்லாமல் யாராலும் வாழ முடியாதுங்கிற சூழலை ilayaraaja ஏற்படுத்தியிருக்கிறார். இதுதான் உண்மை. இந்த இந்த வாதத்திற்கு எதிர்வாதம் வைக்கிறவங்க என்ன பெரிய ilayaraaja, A. R. Rahman இல்லையா, எஸ் ஏ ராஜ்குமார் இல்லையா, இவர் இல்லையா, அவர் இல்லையான்னு என்னத்தையாவது சொல்லுவாங்க. ஆனால் எவ்வளவு பாடல்கள், ஒரு பாடலுக்கும் இன்னொரு பாடலுக்கும் கனெக்டிவிட்டியே இருக்காது. அது வேற ராகம், இது வேற ராகம், ஒரு ராகத்திலே ஒரு ஆயிரம் பாட்டுன்னு எவ்வளவு பாடல்களை அவர் போட்டு கொடுத்துருக்கிறாரு. எல்லாத்துக்கும் பாட்டு போட்டிருக்காரு மனுஷன். இந்த உலகத்தில் நடக்கிற எல்லா சம்பவங்களுக்கும், அதாவது துன்பம், துயரம், வருத்தம், அழுகை, மகிழ்ச்சி, கண்ணீர், கவலை, எல்லாத்துக்கும் ஒரு மனுஷன் பாட்டு போட முடியும்னா அது வந்து ilayaraaja தான். அவ்வளவு பெரிய சாதனையை அவர் பண்ணியிருக்காரு. எங்கேயோ அல்லி நகரம்னு ஒரு சாதாரண சிற்றூரில் பிறந்த ஒருத்தர் இன்றைக்கி லண்டனில் போய் அவ்வளோ பெரிய இசை அறிஞர்கள் முன்னால் ஒரு பெரிய சாதனையை பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இளைய இளையராஜாவுக்கும் தேவாவுக்கும் உள்ள பிரச்சனையை இந்த நேரத்தில் நான் ஏற்கனவே சொன்ன பிரச்சனை தான். ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து ilayaraaja க நமக்கெல்லாம் கடவுள் தான். இப்போ இதில் பல பேர் வந்து முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் எனக்கு அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு இசை கடவுள் தான். ilayaraaja இல்லாமல் என் பயணங்கள் இருந்ததே கிடையாது. நான் எந்த ஊருக்கு போனாலும் பென் டிரைவில் ilayaraaja பாட்டை எடுத்துகிட்டு போவேன். இதுக்கு ராயல்ட்டி கேட்டாலும் பரவாயில்ல, நான் கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கேன். காரில் அது ஒலிக்கும், இல்லைன்னா ஹெட்ஃபோனில் போட்டாவது நான் கேட்டுருவேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து பயணங்களை எளிமையாக்குகிறவர் ilayaraaja. எல்லா சுங்கச்சாவடிகளிலும் ilayaraaja பாட்டை போட்டுட்டு யாரெல்லாம் கிராஸ் பண்ணுறாங்களோ அது வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபாஸ்டாகில் டெபிட் ஆகும் அப்படின்னு சொன்னால் தினந்தோறும் இளையராஜாவுக்கு கோடிக்கணக்கில் போய் பணம் சேரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து எல்லா கார்களிலும் ilayaraaja பாடல்கள் ஒலிப்பதை நான் பார்த்துருக்கேன் பயணங்களில். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ilayaraaja, அவரை அவர் கடவுளாக நினச்சதில் ஒன்றும் தவறே கிடையாது. இந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன், ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சொல்கிறேன். ஆக்சுவலாக இளையராஜாட்ட ஒரு கார் டிரைவர் ஒர்க் பண்ணார். இதை பல இடங்களில் சொல்லியிருக்கேன், என்னடா திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்க வேணாம், புதிதாக கேட்பவர்களுக்காக சொல்கிறேன். இளையராஜாட்ட ஒரு கார் டிரைவர் வேலை பார்த்தார். அவருக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னா, அது ilayaraaja கொடி கட்டி பறந்த நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் பத்தாமல் இரநூத்தி நாற்பது மணி நேரம் வேலை பார்த்தவர். ஒரு நாளைக்கு இரநூத்தி நாற்பது மணி நேரம் இருந்தால் கூட தூங்காமல் நான் வேலை பார்ப்பேன், அந்த அளவுக்கு எனக்கு வேலைகள் இருக்குன்னு சொல்கிற ஒரு காலகட்டம் ஒன்று இருந்தது இல்லை. அந்த காலகட்டத்தில் இளையராஜாட்ட ஒரு டிரைவர் வேலைக்கு போனார். அப்போ அவருக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா, பிரசாத் ஸ்டுடியோவில் நீ வந்து அவர் கரெக்டாக லஞ்சுக்கு கிளம்பும்போது காரை நிறுத்தணும், கார் கதவை திறந்து விடுவாங்க, அந்த சத்தம் நீ திரும்பியெல்லாம் பார்க்கக்கூடாது, உன் வேலை ஓட்டுறது ஒன்று தான், நீ திரும்பி அவர்கிட்ட பேசுகிறது, நீ இறங்கி கதவை திறந்து விடுறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவருக்கு இவன் வேலைக்கு சேர்ந்துட்டார். இவர் கார் கதவை திறந்து விடுறாங்க. ilayaraaja வந்து உட்கார்றாரு. ஒரு நாள் நடந்த சம்பவம். ilayaraaja உட்கார்றாரு. இப்போ அவர் கார் எடுத்துகிட்டு போயிடுறாரு. அதே மாதிரி கரெக்டாக டி நகரில் அவருடைய வீடு. அங்கே வந்து நின்னோடனே அங்கே இருக்கிற வே வேலையாட் வந்து இப்படி காரை திறந்து விடுவார், ilayaraaja இறங்கி போயிடுவார். ஒரு சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து மீண்டும் அவர் அந்த காரில் வந்து உட்கார்ற சத்தம் கேட்கும், நீங்கள் கார் எடுத்துகிட்டு வந்துடணும். இதுதான் டிரைவருடைய வேலை. கொண்டு வந்து விட்டாருன்னா அதுக்கப்புறம் அவர் ஃப்ரீ, மறுபடியும் அவரை வீட்டுக்கு கொண்டு வந்து விடுறது தான் அவருடைய வேலைன்னு வச்சுங்களேன். இது ரொட்டீனாக போயிட்டே இருக்குது. ஆனால் அந்த ரியர் மிரர் இருக்குல்ல, அதுலேயாவது வந்து நம்ம ilayaraajaவை பார்க்கலான்னு அவர் நினச்சா கூட பார்த்தா கோச்சு போகிறோம், சண்டை போடுவாரோ அப்படிங்கிற அளவுக்கு டிரைவருக்கு பயம் வந்துருச்சு. ஸோ அப்படி வந்து சுற்றி இருப்பவர்கள் ilayaraajaவை கவனிக்கிறாங்க, ilayaraajaவை பாதுகாக்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு ரோபோ மாதிரி அவர் வேலை பார்க்குறாரு. அவர் ஒரு சத்தம் கேட்கும், கதவை எடு கார் எடுப்பார். ஒரு சத்தம் கேட்கும், காரை நிறுத்துவார். ஒரு சத்தம் கேட்கும், கார் கார் எடுப்பார். மறுபடியும் சத்தம் கேட்கும், கார். இப்படி போயிட்டுருக்கு அவருடைய நாட்கள். இப்படி ஒரு நாள் வந்து ilayaraaja அப்படி வர்றாரு, கதவை திறக்கிற சத்தம் கேட்குது, மறுபடியும் கதவை மூடுற சத்தம் கேட்குது. இவர் கிளம்பி வந்துட்டார். பார்த்தா ilayaraaja என்னத்தையோ மறந்துட்டு வந்துட்டார், அதை எடுக்கிறதுக்காக போயிருக்காரு. இவர் உக்காந்துட்டாருன்னு நினச்சி கதவை கார் எடுத்துகிட்டு வந்துட்டார். நேராக வீட்டுக்கு வந்து அப்படி காரை நிறுத்திட்டு கதவு திறக்கிற சத்தம் கேட்கும்னு பார்த்தா கதவு திறக்கலை. என்னடா கதவு திறக்கிற சத்தம், ஒருவேளை அந்த சர்வெண்ட் எங்கேயோ கொள்ளையில் நிற்கிறாரா பின்னாடி நிற்கிறாரா தெரில. கதவு வந்து சாத்தியே இருக்குது. ilayaraajaவும் கதவை திறந்த மாதிரி தெரில. இவருக்கு ஒரு பயம், என்னடா ilayaraaja கதவை திறந்துட்டு இறங்காமலே இருக்காரு அப்படின்ட்டு. சரி கண்ணாடியில் பார்த்தோம்னா சண்டை போடுவார், திரும்பி பார்த்தா தப்பாயிரும், என்ன பண்ணலான்னு இப்படி மெதுவாக யோசிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆன பிறகு சரி வேறு வழி இல்லைன்னு திரும்பி பார்த்தா ilayaraajaவை காணோம், கதவு சாத்தி இருக்கு. பயந்துட்டார் இவர். அவரை கடவுள்னு எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. இவர் என்ன நினச்சிட்டாரு, ilayaraaja கடவுள் மறைஞ்சிட்டாரு, அப்போ கார்லேயே அப்படியே மறைஞ்சிட்டாருன்னு நினச்சிட்டாரு போல இருக்கு. திட்டு தின்னு இறங்கி உள்ளார போய், அம்மா ஐயா கார்லேயே காணாம போயிட்டாருமா, கடவுள் ஆயிட்டாருமான்லாம் சொன்னோடனே அவங்க அதுக்கு முன்னாடி அங்கேருந்து ஃபோன் வந்துருச்சு. அந்த நாயை அப்படியே அடித்து விரட்டு, நான் காரில் ஏறுறதுக்குள்ளே காரை எடுத்துகிட்டு வந்துட்டான் அப்படின்ட்டு. இப்போ அந்த அம்மா வந்து பயங்கர கோவப்பட்டுயோ, அவர் காரில் ஏறுறதுக்கு முன்னாடி நீ வந்துட்டு நீ கிளம்பு, சாவியை கொடுத்துட்டுன்னு சாவியை பிடிங்கிட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. இப்போ அவர் நேராக வந்து தேவாட்ட சேர்ந்துட்டார். எங்கே தேவா ilayaraaja சண்டை வருதுங்கிறத சொல்கிறதுக்கு வர அவர் நேராக வந்து தேவாட்ட சேர்ந்துட்டார். இப்போ ஒரு நாள் தேவாவோட அப்படியே கார் ஓட்டிகிட்டு இருக்கார். இந்த சம்பவம் முழுக்க தேவாவுக்கு தெரியும். இப்போ கார் ஓட்டிகிட்டே இருக்கார். ஒரு கார் வந்து இவங்களை ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியுது. இப்போ அந்த டிரைவர் சொல்கிறாரு, சார் அவர் தான் நம்ம காரை ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்னோடனே தேவாகையோ, ilayaraaja எதுக்கியா நம்ம காரை ஃபாலோ பண்ணுறாரு போயா அப்படின்னு. இல்லை சார், இன்னும் இப்படி லெஃப்ட்டு திரும்பினா வருது, ரைட்டு திரும்பினா வருது, நேராக போனால் வருது, ஒரு காரு தொடர்ந்துகிட்டே இருக்குது. ஐயோ என்னடா அதுன்ட்டு இந்த இந்த பையன் வந்து சொல்லிகிட்டே இருக்கான், சார் அவர் நம்மளை தான் சார் ஃபாலோ பண்ணுறாரு, என்னன்னு தெரில, பாருங்கள் நீங்கள் கா வந்துகிட்டே இருக்குது, நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் திரும்பி திரும்பி பார்த்துடாதீங்க, ஆனால் அந்த கார் வந்து வருது, நம்மளை ஃபாலோ பண்ணுது அப்படின்லாம் சொன்னோடனே ஒரு கட்டத்தில் தேவா டென்ஷன் ஆகி, என்ன தான் நம்ம தப்பு பண்ணோம், நம்ம ஒரு தப்பும் பண்ணலையே, எதுக்கு வந்து அவர் வச்சுருக்கிற டிரைவரை நம்ம வச்சுருக்கோம், அதில் என்ன பிரச்சனை, நானே கேட்டுறேன்னு சொல்லிட்டு டப்புன்னு கார் கதவை திறந்து நிறுத்தியா அப்படின்ட்டு கார் கதவை திறந்தா பின்னாடி வந்து டிக்கி திறந்துருந்துருக்கு. அந்த கதவு வந்து ஒரு கார் ஃபாலோ பண்ணுற மாதிரி இவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் இவர் ஒரு ரெண்டு அடியை போட்டு ஓடுறான்ட்டு சாவியை பிடிங்கி அனுப்பிச்சி விட்டதா ஒரு கதை இருக்குது. ஆக்சுவலாக இது ஏதோ புனையப்பட்ட கதைன்னு நினச்சிக்கிட்டு தான் நான் இருந்தேன். ஒரு நாள் தேவாட்ட இதை நான் கேட்டேன், சார் இப்படி ஒரு கதை இண்டஸ்ட்ரியில் ஓடிக்கிட்டு இருக்க, இது உண்மையா சார்? ஐயோயோ அதை ஏன் சார் கேட்குறீங்க, இது நடந்தது சார்னு சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதனால் இளையராஜாவும் தேவாவும் நேரடியாக மோதுகிறார்கள் அல்லது எதிரிகளாக இருக்கார்கள்னு மக்கள் நினச்சிக்கிட்டு இருந்தால் கூட இயற்கை எப்படி வந்து கோத்து விடுது பாருங்களேன். ஸோ இப்படிலாம் நடக்குது. பட் என்ன இருந்தாலும் ilayaraaja மாதிரியான ஒரு மகா மேதையை, ஒரு உலக இசை மேதையை நம்ம அடைந்தது நம்முடைய பெரும் பாக்கியம். இதை வந்து ஊடகவியலாளர்கள் கொஞ்சமாவது உணர்ந்து எதிர்காலத்தில் அவரை சந்திக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக கேள்வி கேட்பது ரொம்ப முக்கியம். ilayaraaja வந்து சில நேரங்களில் வெடுக்குன்னு பேசுவார், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஒரு முறை நாங்கள் ஒரு ஒரு பத்து பேர் அவரை சந்திக்க போகும்பொழுது மாலை முரசு நிருபர் வந்து ஒரு கேள்வி கேட்டார், ஹங்கேரியிலிருந்து இசைக்கலைஞர்களை வர வைக்கிறீங்களே, ஏன் இங்கெல்லாம் இசைக்கலைஞர்கள் இல்லையான்னு ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு ilayaraaja சொன்னார், இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன், அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டார். இங்கே எல்லாருக்குமே ஒரு மாதிரி திக்குன்னு ஆகி போச்சு, என்னடா இப்படி ஒரு பதிலை சொல்லிட்டாருன்னு. அந்த நிருபர் வந்து பதிலுக்கு பேச நினச்சா பேசியிருக்கலாம். நான் அப்புறமா அவர்கிட்ட கேட்டேன், ஏங்க நீங்கள் இது வந்து கேட்டிருக்கலாமே, நான் வந்து எனக்கு தெரியலன்னா கூட என்னுடைய நாளிதழை படிக்கிற வாசகர்களுக்கு நிச்சயமாக தெரியும், அதை பற்றி புரிந்துகிற அறிவு அறிவு வந்து அவர்களில் சிலருக்கு இருக்கும், அதுக்காக நான் கேட்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கலாமே அப்படின்னேன். இல்லைங்க, அவர் பெரிய isai methai, அவர் மடக்கி மடக்கி நம்ம பேசுகிறது வந்து நம்ம கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார். இதுதான் வந்து நாகரிகமும் பண்பும். நீங்கள் ஒரு கேள்வியாளர் கேள்வி எழுப்புவதுங்கிறது வேறு, அதுக்கு அவர் ஒரு பதிலை சொல்லிட்டார், அவ்வளோதான். ஸோ அதை விட்டுட்டு நம்ம கடந்து போகிறது தான் சரியாக இருக்கும். பட் இளையராஜாவை இங்கே தொடர்ந்து புண்படுத்திகிட்டே இருக்காங்க. அவர்கள் எல்லாரையுமே இளையராஜாவினுடைய இசை பண்படுத்திக்கிட்டு இருக்குது, அதுதான் உண்மை.